எங்கள் இதய தெய்வம் நடிகர் திலகம் தாதா சாஹேப் பால்கே கலைக்குரிசில் கலை பிரம்மன் ஐயா சிவாஜி கணேசன் அவர்களின்
கீழே வச்சு அதெல்லாம் ஒன்று காற்று முத கொண்டு கேட்குது.
24ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திண்டுக்கல் இதயவேந்தன் கிழக்கு மாவட்ட சிவாஜி கணேசன் மன்றம் சார்பில் மௌன அஞ்சலி ஐயாவிற்கு செலுத்தப்படுகிறது. மற்றும் சுதந்திர போராட்ட தியாகி பாலகங்காதர திலகர் அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டும், திரு சுப்பிரமணிய சிவா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டும், தினமலர் நிறுவனர் பத்திரிகை ஆசிரியர் ஐயா திரு டி.வி. சுப்பையா ஐயர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டும், எங்கள் மன்றத்தில் மறைந்து போன மூத்த கட்சி நிர்வாகிகள் அண்ணன் பாசமிகு திரு ஜோதி ராமலிங்கம் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டும், பாசமிகு சிவாஜி திரு வெங்கடு அவர்கள் மறைவையொட்டியும் முப்பெரும் விழாவாக இந்த நல்ல வேளையிலே மௌன அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறோம். திண்டுக்கல் இதயவேந்தன் கிழக்கு மாவட்ட சிவாஜி மன்றம் சார்பில். மற்றும் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி நிதி உதவி, மறைந்த வெங்கடு அண்ணன் அவர்களின் அன்னாரது குடும்பத்திற்கு இரங்கல் சேமநல நிதி திண்டுக்கல் இதயவேந்தன் சிவாஜி கணேசன் மன்றம் சார்பில் வழங்கப்பட்டது. அதனை இந்த வேளையிலே தருணத்தில் சொல்லிக் கொடுக்கிறோம். மற்றும் எங்கள் கலை பிரம்மன் ஐயா திரு சிவாஜி கணேசன் அவர்களுக்கு 2 நிமிடம் மௌனஞ்சலி 24ஆம் ஆண்டு நினைவு தினத்தை மன்றத்தின் சார்பாக மௌனஞ்சலி காணிக்கையாகிறோம். சிங்கத்தமிழன் சிவாஜி புகழ், எங்கள் இதய தெய்வம் சிவாஜி புகழ், கப்பலோட்டிய தமிழன் சிவாஜி புகழ், வீரபாண்டிய கட்டபொம்மன் சிவாஜி புகழ், ராஜபாட்டு ரங்கதுரையின் கொடி காத்த குமரன் புகழ், கலைப்பிரமன் சிவாஜி புகழ், கரைபடாத கை சிவாஜி புகழ், விளம்பரம் தேடாத வித்தகர் சிவாஜி புகழ், ஏழைகளுக்கு பல உதவிகளை இன்று வரை செய்து கூட நாடெங்கும் நடிகர் சிவாஜி வாரிசுகளின் புகழ், அன்னை இல்லத்தின் வாரிசுகளின் புகழ், எங்கள் இதய சிவாஜி கலை பிரம்மன், உயிர் உள்ளவரை சிவாஜி புகழ் மாடுவோம்.
நன்றி, வணக்கம். ஏஎம் சன்ஸ்டார் திண்டுக்கல் மாநகரில் உள்ள ஏஎம் சன்ஸ்டார் இந்த யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
தெளிவாக சொன்னா அவங்களுக்கு
திண்டுக்கல் மாநகரில் இன்று ஏஎம் சன்ஸ்டார் அந்த யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். நடிகர் மக்களின் ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகர் என்று சொல்ல சிவாஜி கணேசன் ஐயாவுடைய நினைவு தினம் இன்று முன்னிட்டு அவருடைய மன்றத்தின் சார்பாகவும் அவருடைய பக்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரசிகர்களின் சார்பாகவும் மிக சிறப்பாக இன்று அவருடைய நினைவு தினத்தை கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாநகரில் பிரியாணி முன்பாக இது நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி AM Sunstar and YouTube channel ஆன்மீக சமூக சேவை பணிகள் மற்றும் மன்னர்களுடைய வரலாறு மற்றும் தலைவர்களுடைய வரலாறுகள் நாம் வெளியிடும் ஏஎம் சன்ஸ்டார் நியூஸ் மூலமாக ஏஎம் சன்ஸ்டார் முருகேசன் அவர்கள். நன்றி, வணக்கம்.